யாருங்க? என்னுடைய பேரோ தெரிந்ததாடா?
ஆ ஒன்றும் தெரியலைங்க.
ஏண்டா விகரமா சொன்னா சொல்லாவிட்டால் அப்படியா?
விவரமா சொன்னா தெரியுமே, தெரிஞ்சு கொள்வேன். தொட்டு போட்டாலும் தெரியாது. ஆமாங்க.
டேய், என்னுடைய பேரோ வனத்தை ஆண்டு வரக்கூடிய வன வேடுவன்.
ஓய் ஆ ஆ உன் பேர் வனவேடுவன்.
ஆமா,
ஒப்பம்மா யாரு?
அதுவும் சொல்லணுமா?
ஆ ஆ
அதுவும் சொல்லணுமா? ஏண்டி ஏண்டா என்ன பார்த்தா நக்கரை போல தெரியும்.
ம் ம் தேனு தேனு நக்க சொல்றாங்க. ம் ஆ
எந்த தேனு? டேய் ஐயா, விவசாயத்தை நக்கி படுறா எவ்வளவு இனப்பாக்குதா?
கொம்பு தேனுங்க. ஆ அவசரப்படாத.
ஏய்
நீ
ஏண்டா எப்ப இந்த செட்டுக்கு வந்து சேர்ந்தனா மூணு பேரு நைனா மேல கொடுத்து என் உடம்பே போச்சுடா.
ஏண்டா ஆ ஆ ஆ செப்பி இழுத்து விட்டாங்க.
செப்பி இழுத்துட்டாங்க.
ம் சரி. ஏ அழுவாதானே ரெண்டரை ஒழுங்கா மரியாதை கொடுத்தாலும் தாங்க மாட்டியாட்டுங்குது.
டேய், ஒரே வெட்டுத்தான்.
வாயால நொட்டு
என்னடா சொன்ன?
இல்ல, வாயால வெட்டுமே. இப்பதான் நாய் குலைங்க.
ஒன்னேகால் சார் நின்றுக்கிட்டு உங்க ஆயால வெட்டுமா?
ம் என்னம்மா?
டேய் டே பையா, கொத்தி போடுண்டா.
ஏய் ம் அது கொத்த போது இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன தெரியும்.
அப்படி யா.
ம்
ஏய், அப்படி இருந்தாலும் என் பேரு வனவேடாக இருந்தாலும் பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே ஈன்றெடுத்த என் தாய் தந்தை யாரு?
ஓய் ஆ ஆ யாரு?
நண்பா, ஓட்ட முடியுமா மலவ? நண்பா, என்னை ஈன்றதாரே அன்னையாலும் நண்பா சொன்னால் பாருங்க அன்னையாலும் நான் சொல்வனாரா? நண்பன் தந்தை யாரோ வனவேடுவன், என் தாயாரோ வேடுவிச்சு.
நண்பா இருவருக்கும் நான் பிறந்தேன்.
என்ன வைக்க மாட்டோம், என்ன வைக்க மாட்டோம்? நாய்க்கு வைக்கிறதா? காசு வைக்க மாட்டோம். என்ன என்ன மாட்டோம்? நாலு வேலை இல்லையா?
நண்பா இருவருக்கும் நான் பிறந்தேன். ரெண்டு பேரும் வேடவன். நண்பா
ஆ
யார் இங்கே?
நானுங்க.
பத்து மாதம் முன்னூறு நாள் எங்கத்திலே ஈன்றது தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ யாரு?
ஏய், என் தந்தை யாரோ வேடுவராஜன்,
ஆ ஆ ஓ, தந்தையார் வனவேடுவன்.
என் தாயோ வேடுவச்சி.
ஆ ஓ, வேடுவன் வேடுச்சி.
ஆமா,
ஆ இருக்கு. நீ ஒண்டி ஒருவனாக பிறந்த ஒண்ணுங்கிறாங்களா?
நான் ஒண்டிய பிறந்தான்.
ஆ ஆ ஆ சொல்லு.
நான் ஆண்டு வரக்கூடிய நாடு நகரம் எந்த நாட்டுல வாசம் செய்யறேன் நண்பா? நண்பா நான் நாளும் தேசமது எனது நண்பா, நண்பா நான் நாளும் தேசமது எனது நண்பா.
நண்பன் நானாலும் வனவேடுவேன். யாருங்க?
நான் இங்கே.
என்னுடைய நாடோ எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
என்னுடைய நாடோ அதாவது வனத்தை ஆண்டு வரக்கூடிய என் பேரோ வேடுனா இருந்தாலும் என் பேரோ வேடு வேடுவானவனாகும். அப்படி இருந்தாலும் நண்பா, இந்த வனத்திலே நாங்களோ வேட்டையாடக்கூடிய பழக்கம். காலையும் மாலையும் சென்று இந்த வனத்துல வேட்டையாடக்கூடிய இருந்தாலும் என் தம்பியாகப்பட்ட துள்ளு வேட இருக்கிறான். நான் அழைத்தானு அது சீக்கிரம் அழைத்து வா.
கேளுங்க சபைகளே, வனவேடுவனாகப்பட்டார் துள்வேடன் அழைக்க துள்வேடன் தருவார் அதனால் பண்றீங்க. பல்லு பதினாறு தெரியுதுடா. டே மேக்கவாயா. ஏய்
நாட்டுக்கு நாடு இங்க வா, போகக்கூடாது.
மகா நாடு, நீ வாங்க என்கிட்ட போக மாட்டவா.
நாட்டுக்கு நாடு, மகா நாட்டினுடைய பேரு.
மகா நாடு எங்க ஓயா ஓடி போன ஊரு.
இங்கதான் எங்க அம்மா ஓட்டிருக்கிற வெட்டன்னா தாயன் செத்து போயிடுவேன்.
அண்ணா, ஏ தம்பி, தம்பி,
தம்பி அண்ணா, ஏ கடாய் பிள்ளா அண்ணா,
அவன் பேர் பூமராங்கு.
தம்பி,
விட்டா போயிட்டான் போயிட்டு.
தங்களுடைய திவ்யவல் பாதம் கமலங்களுக்கு அணியும் கோடி வந்தனம். அண்ணா.
என்னுடைய பாதம் அடிதல என்னென்று உலகத்தில நீ சுகமாக வாழ வேண்டும். அப்படி இருந்தாலும்
அண்ணா, நீங்க யாரப்பா? நீங்க யாரு?
ஏய் ஏய்
தம்பி, நாங்களும் அந்த வனத்தை ஆண்டு இருக்கக்கூடிய எங்க பேரோ வேடுவன்.
வேடுவடா ஐயா, எனக்கு அவையா அவையா அண்ணா அண்ணா வேடுவா.
ஆமா,
அண்ணா அவையத்த அண்ணா அண்ணா வேடுவா.
அவையும் வேண்டாம்.
அவை அவை என்றா தம்பி
அண்ணா ஒரு மலை ஓல பாம்பு ஒண்ணு.
ஏய் அண்ணாங்கிறானா?
அண்ணாங்கிறாரா? போடு போடு தம்பி.
அண்ணா, ஒரு மலை போல பாம்பு ஒன்று என் மக்களை வளைத்தது அண்ணா.
தம்பி போது போது
டேய் இவன்
அண்ணா, இந்த
தம்பி,
என்ன என்ன
காடகத்தில் வாழும் வேடுவரே, செந்தல நாகமது சீறி வருகிறது, கருதல நாகமது என் மக்களை கடிக்க வருகிறது. மலை போல பாம்பு ஒன்று என் மக்களை வளைத்து விட்டது. அண்ணா, என் மக்களை காப்பாற்றுங்கள்,
என்ன
என் மக்களை காப்பாற்றுங்கள் அண்ணா.
அண்ணன் நான் ஏய் இந்த காம்பு அடிச்சா
நீ நீ காம்படிக்க வந்தவனா?
எங்களுக்கு என்ன அடி தருவ? ஆமா, நான் அடிச்சா நீ என்ன தரேன்?
எங்களுக்கு என்ன தருவ
அப்படியா? பெரலே அம்மாவை தருகிறேன்.
அது இவனுக்கு மட்டும் தனியா கொடுத்துரு.
தம்பி?
அண்ணா
இவ என்ன கேக்குறா
இவன் எனக்கு நான் வர்றான் எங்கடாங்கிறான் அவன் அங்கிருந்து.
அவன் அங்க ஆளே இல்ல, அப்புறம் யாரா வந்தா?
ஏய் இந்த பாம்பை நாங்க அடிச்சா
ஆனா என்ன தம்பி நம்பி இங்க கேளு.
தம்பி?
ஆனால் அண்ணா,
ஐயே அண்ணா அண்ணன் ஒரு தப்பா ஒரே வெட்டு.
ஏய், இந்த பாம்பு அடிச்சா எங்களுக்கு என்ன தருவ?
ஐயோ, என் மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்காக என் உயிரை கேட்ட கூட தருகிறேன்.
ஆ ஆ அப்படியா
முத அந்த பாம்பு மடிங்க.
தம்பி?
டேய் இவன் உயிர் கொடுக்குறான், நாம அடிக்கிறோம், இவன் உயிர் கொடுக்குறான்.
கொடுக்குறா. இப்ப என்னன்ற அந்த பாம்படி
அடிக்க
நீ என்னன்ற?
நான் அடிக்கிறேன். இப்ப இப்ப அடிக்கிறேன்டா பாருடா.
அட்ரா பாம்பு.
டேய்
அந்த கையில அடி, அந்த கையில.
நான் எதுலயும் அடிக்கிறது உனக்கு என்ன?
அண்ணா, பாம்பு மடித்து விட்டீர்களே, உங்களுக்கு கோடி நன்றி அண்ணா, கோடி நன்றி,
ஏய் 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 என்ன என்ன சொன்னப்போ
ஏய்
நன்றி அண்ணா.
நன்றி. இந்த பாம்பு அடிச்சதுக்கு
ஆமா அண்ணா, நன்றி அண்ணா.
இன்னொரு தப்பா நன்றி நீனா ஒரே வெட்டு செத்து போயிருவேன்.
ஐயோ அண்ணா,
ஏய் நான் உன்னை பாம்பு இதுக்கு அடிச்சோம்,
என்னை பார்த்து என்ன உரைக்கிறாய்?
உன்னை பார்த்து
ஏய் ஓடுறபடி
அடி நான் அடி நான் மச்சூடு கட்டி தரேன், மக்களுக்கு சோறு தரேன்.
அண்ணா.
ஏய் இவளை சும்மா விடக்கூடாது.
எவ்வளவு அக்குறை பாத்தியா?
அடி மச்சூடு கட்டி தரேன், மக்களுக்கு சோறு தரேன்.
எங்க போயிட்டாங்க? கிழவனுக்கு எவ்வளவு ஒரு அக்குறை பாத்தியா?
அடி வாடி எனக்கு பாரியா, அடி சிரிக்கியா வாடி எனக்கு சோறியா. ஏய் இங்க வாடி போச்சு. அடி நான் குத்தூடு கட்டி தரேன், குழந்தைக்கு சோறு தரேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க போடுறேன், எங்க போயிட்டாங்க?
ஏய் இங்க வாடிங்க.
வாடி.
ஏய் நில்றபடி.
அடி குத்தூடு கட்டி தரேன், குழந்தைக்கு சோறு தரேன். அடி வாடி எனக்கு பாரியா, நீ தாண்டி பொண்டாட்டி வாடி.
தம்பி
என்னப்பா?
பிள்ளைங்க ஏழு கிடைக்குது வித்தல, இதுங்களுக்கு எல்லாம் சோறு போடுறோம். பெருசு அங்கே ஒரு மச்சூடு கட்டி தரோம்.
சரி.
இதுல நீ இருந்துக்குவ, நான் உன் ஓரமா படுத்துக்கிறேன்.
ஐயோ
நாம ரெண்டு பேரும் இங்கே இருக்கலாம். எனக்கு பொண்டாட்டி இருந்துக்க.
ஐயோ, எது வார்த்தை அண்ணா? போய் போய் ஒரு ஏழு புள்ள பெத்தவளை பார்த்து கேட்கக்கூடிய வார்த்தையா அண்ணா?
ஏழு பிள்ளை.
ஏ தம்பி,
என் மக்களை காப்பாத்துறீங்க, அதுக்கு நான் கோடி
டேய்,
ஏய் ஏண்டா தம்பி,
கோடி நன்றி உரைத்தேன். அதற்காக எனக்கு பாரியாக வேண்டும் என்று உரைக்கிறாயே, இது நியாயமா அண்ணா?
அப்ப ஒண்ணு செய், அப்ப ஒண்ணு செய்து போறது.
ஏண்டா தம்பி, இவளை பார்த்தா ஏழு பிள்ளை பெத்த மாதிரி இருக்குது.
எல்லாம் தாலி பிடிக்க இவன் எங்கடா ஏழு பிள்ளை பெத்தா இங்கே கீழே கடந்து எடுத்துட்டு வந்துக்கிறான்.
ஏண்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிள்ளைகள் தீடி வந்தவ.
ஏழும் திருடிட்டு வந்த ஒண்ணு கூட பெக்கல. ஏய்
இவ ஏழு பிள்ளைங்க பெத்ததுல நம்மள ஏமாத்த பாக்குறா.
என்ன சொன்னா? எத்தனை ஏழா? ஏ சொல்லு.
ஏழு பிள்ளைங்க, ஏழு பிள்ளைங்க லட்சுமாடி பெத்த.
நீ டாக்கர் நலி
ஏய் ஒண்ணு செய், எனக்கு பொண்டாட்டியா இருக்க மாட்டேன்னு சொல்றேன்.
என்ன?
பொண்டாட்டியே வேண்டாம், பாடி பூர்த்தியா இருந்துக்கலாம்.
டேய் ஏன்டா டேய் ஏன்டா தேடி போய் அம்மாச்சிக்கும் போது ஏன்டா பொண்டாட்டி கேக்குறேன்?
டேய் நான்
ஆனா ஆனால் அண்ணா, நான் வந்து உனக்கு பேத்தி மாதிரி தாத்தா.
யாரு?
ஏ தாத்தா, உனக்கு இதெல்லாம் உனக்கு தேவையா தாத்தா?
ஏய் பேத்தின்னு சொன்னப்ப தூக்கிட்டு கிளம்பி விட்டுருந்தாண்ட.
தாத்தா
ஏய் பாம்பு அடிச்சுக்கிற என்னடி?
ஏய் அரா தூக்கிட்டு ஓடித்தான் நாலு வரல இல்லாம இருக்கிற.
உன்னை பார்த்தா எப்படி சரி நான் உன்னை விடுவனா? நீ ஏழு பிள்ளை பெத்தா அப்படி இருக்கிற.
இங்க பாரப்பா, நான் சொல்வதை கேளுங்க. என்ன சொல்கிறாய்
ஏய் ஒரு போதும் விட முடியாது.
ஏய்
எனக்கு நீ பொண்டாட்டி ஆகணும், என் தம்பிக்கு நீ கூத்தியால் ஆகணும்.
ஆமா
பாரு?
ஆமா
இது தம்பி, இது அண்ணனா?
ஆமா, நாங்க மாத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு போவாங்க.
ஆமாடி
நீ ஏய்
அண்ணா தம்பி, இவன் எவ்வளவு அழகாக்குறா.
எப்படி ஒரு நச்சுக்கு நச்சு
நீ பாடு பாக்குற, நீ இருடா. நீ
அற ஓட்டுற போட்டிய மம்மள வாக்கா. கண்ணே கண்ணே ரஞ்சிதமே, கண்ணே ரஞ்சிதமே, உன்னை நான் கட்டி அணைப்படி ரஞ்சிதமே. ஏய் வாடிங்க. பெண்ணே பெண்ணே ரஞ்சிதமே, பெண்ணே ரஞ்சிதமே, உன்னை கட்டி அணைப்படி ரஞ்சிதமே.
கொட்டா செத்து போயிருவேன். நான் நிறுத்துப்பா.
ஏய், எங்களுக்கு பொண்டாட்டி ஆகுமா ஆக முடியுமா முடியாதா? இந்த மாதிரி
ஏய்
நீ பாடு, அது பாடல.
அதான் பண்ணணும். ஏய், எங்களுக்கு பொண்டாட்டி ஆக முடியுமா முடியாதா? ஏய் மூடுறி.
என்னடா போட்டுறீங்கிற? ஏடா பொண்டாட்டி உனக்கு?
எனக்கு பொண்டாட்டி என் தம்பி கூத்தியா. நல்லா தேவடியால மேல முயிற. டேய் தம்பி, என் மூஞ்சில் துப்புனால அது நல்லா இன்னிக்குதுடா.
அண்ணா ஆ அப்படின்னா நல்லா நக்குடா.
அப்படி சூப்பரா இருக்குடா. ஏண்டி ஏய் என்னடி?
ஏய், ஆனால் என் மக்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு கோடி நன்றி உரைத்தேன்.
ஏய்
ஆனா அதுக்காக நீ பாரியாக வேண்டும் என்று உரைக்கிறீங்க. இது நீதி அல்ல, நியாயம் அல்ல. நான் அப்படியே கொஞ்சம் வகுத்துல பிறக்கல, நான் அப்படியே கொஞ்சம் பிள்ளையும் இல்ல அண்ணா.
இல்ல
போய் போய் ஒரு ஏழு புள்ள பார்த்த ஒரு கிளைய பார்த்து இந்த வார்த்தை கேட்பது இது நியாயமா? இது நீதியா?
ஏய், இவன் கிளவின்னா நான் அப்புறம் ஒரே பேட்டா வெட்டி போடுவேன். ஏடா கிளவி கிளவிங்கிற பொழுது நிற்கும்.
ஏண்டா தம்பி, இவளை பார்த்தா கிளை மாதிரி தெரியுது. எப்படி தக்காளி பழம் மாட்டம் குழு குழு குழுன்னு.
ஏய் ஏண்டி
இவத்தை பார்த்தா குருத்த வாழல போல. எப்படா இருக்கு தம்பி?
ஏ குருத்து வாழ போலக்கு தாண்டா.
ஏய், உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா?
ஏய்
அடி மஞ்ச மஞ்ச தீலாக்காரி மாம்பழத்து கூடக்காரி. மஞ்ச மஞ்ச தீலாக்காரி மாம்பழத்து கூடக்காரி, மாம்பழத்தை பார்க்க பார்க்க கோமனத்தை தூக்குதடி எற பட்டி காரி ஒரு எலிக்கிறந்த
என்னடி மறைக்கிற?
நாகாவாதி காடி வாடி நாய ஓத்த கூதி பாப்பா.
சரி, இப்படி போய் நில்லுங்க.
ஏன்
போய் நில்லுங்கன்னா நிக்கணும்.
நான் தூக்குறாள் நானு?
ஆனால் எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் என் பேச்சை கேட்பது அல்ல. இந்த வேடுவரிடம் நான் தப்பிக்க வேண்டும் என்றால் வேடுவர்களே, ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை எடுத்து உரைக்கிறேன். உயிர் மலை ஆசை இருந்தா தப்பிச்சு ஓடிருங்க. என்னை தொட்டா நீ கெட்ட.
நான் தூக்குறேன் தூக்குறதான்.
ஏய் போக முடியாது தம்பி, நீ போய் தூக்கிட்ட போ.
ஏய், நீ தூக்குறியா நான் தூக்குட்டா? நானே தூக்குட்டா?
ஆ
ஏய், இப்பொழுது என்ன செய்கிறேன் பார்.
நான் தூக்குறேன். என்ன செய்யற?
இந்த வேடுவரிடம் தப்பிக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்கிறேன் பார். பத்தாவே மாலையிட்டு
ஏய், நான் தூக்குறேன்டா.
தூக்கிட்டோடா தம்பி.
இப்படி நில்லுங்க. ரெண்டு பேர் ஜோடி நில்லுங்க.
ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இல்லைங்க, ஒரு பக்கம் இல்லைங்க ரெண்டு பேரும்.
பத்தாவே மாலையிட்டு
எங்க நிக்கிறேன்? நானும் தூக்குறேன்.
நான் சொன்னா கேளுங்க,
பத்தினி உண்மையான
நான் போக மாட்டேன்.
ஏய் பெரியப்பாங்க வா.
ரெண்டு பேரும் ஒரு தவளை இல்லைங்க. போய் நில்லு.
ஏ ஒத்த மர மாலையிட்டு இது ஒரு நூல உண்மையான.
ஏய், இவ்வளவு தூக்குறேன் தூக்குறேன் தாண்டா.
இந்த பாவி வேடு வர பத்தி எறிய வேண்டும். என் மதுரை மீனாட்சி தாயே.
பெட்ரோல்
ஏ என்னடா ஒரு கிலோமீட்டர்?
தூ பிடிச்சிக்கிச்சு. பெட்ரோல் ஊற்றி வச்சுதான், பெட்ரோல் ஊற்றினா தூ பிடிச்சிக்கிச்சா. இங்கே போய் பெட்ரோல் ஊற்றினா.
அம்மா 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 அம்மா
மகளே தூங்கி போயிட்டியாடா மகனே?
அம்மா, நாங்க அந்த ஆலாமரத்தடியிலே படுத்து தூங்கும் போது இப்படி புகை இல்லையே. இப்ப நாங்க எந்திரிச்சு பார்த்தோம்னா கீழே பூமிக்கு மேல ஆகாயத்துக்கு ஒரே புகையே தெரிகிறது. என்ன தாயே?
புகை மூட்டமா இருக்கிறது என்ன காரணம்?
அப்பா, இந்த நடு காடகத்துல இந்த ஆலாமரத்தடியில ஏழு பேர் என் மடி மேல தூங்குனீங்கல்ல, தூங்கும் போது செந்தல நாகமது சீறி வந்தது, கருந்தல நாகமது உங்களை கடிக்க வந்தது, மலை போல பாம்பு ஒன்று உங்களை வளைத்து விட்டது.
ஆமா அம்மா.
அப்பொழுது என்ன செய்வேன் என்று அழுது கண்ணு சிந்தனையோடு இருக்கும் போது இந்த காடகத்துல வாழுவ அள்ளு வேடுவ துள்ளு வேடுவன் வந்தாருப்பா. அப்படி வேடுவர் வந்த உடனே என்ன பெண்ணே இப்படி அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, இந்த பாம்பு வளைத்து விட்டது என் மக்களை, நான் எப்படி காப்பாற்றுவேன், என் மக்களை காப்பாற்றுங்கள் என்று உரைத்தேன். சரி, உன் மக்களை காப்பாத்துற எனக்கு என்ன தருவாய் என்று உரைத்தார். என் மக்களை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேற வழி தெரியவில்லை, என் உயிரை கேட்டா கூட தரம்பா, என் மக்களை காப்பாத்துங்க என்று உரைத்தேன்.
சரி சரி,
அப்பொழுது அவர்கள் என்ன உரைத்தார்கள்?
என்ன சொன்ன?
ஆனால் உன் மக்களை காப்பாத்துகிறேன் என்று சொல்லி அந்த மலை போல பாம்பை மடித்தார்கள், என் மக்களை காப்பாத்தி விட்டார்கள்.
சரி,
அப்பொழுது அந்த பாம்பை மடித்த பிறகு அவர்கள் என்ன கேட்டார்கள் சரி வருமா?
என்னம்மா கேட்டார்கள்?
கண்ணு, அதுல உன்னுடைய மக்களை காப்பாத்தி விட்டல, அதனால நீ பாரியாக வேண்டும் என்று உரைத்தாரடா.
அம்மா.
அம்மா அப்படியே சொன்னார்கள். அவன் சும்மா விட்ட.
பாரியாக வேண்டும் என்று உரைத்தார்கள். நான் எவ்வளவு தூரத்துக்கு சொன்னேன், வேண்டாப்பா, என் மேல ஆசைப்படாதீங்க, என்னை தொட்டா நீ கெட்ட, என்னை தொட்டீங்கன்னா நீங்க பத்தி எரிஞ்சு போயிருவீங்க, வேண்டான்னு எவ்வளவு தூரத்துக்கு சொன்னேன்.
சரி ஆ சரி,
என் பேச்சு கேட்கல. ஒருத்தன் ஒரு கிலோமீட்டருக்கு அந்த ஆட்டை பத்தி எரிஞ்சான், இன்னொருத்தன் மேக வாயும் குழாய் எரிஞ்சு எரிஞ்சு செத்து போயிட்டப்பா.
அப்படியா? சரி அம்மா, சரி போனால் போகட்டும், நான் மாமன் வீட்டு போலாமா சீக்கிரம்?
ஆகட்டப்பா, வா போகலாம்.
ஆகட்டும்.
கண்ணே, இந்த நாலு பக்கம் நாலு தடம் நடுவுல நான் நல்ல தங்க.
அம்மா
ஆமாம்மா.
எப்படின்னப்ப எனக்கு அஞ்சே சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம். சின்ன வயசுலயே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவன். இரு ஐயா, இரு ஐயா, இரு ஐயா, பாய் வேணா எடுத்துட்டு போ.
எதுக்கு போய்
எடுத்துட்டு போ. ஆனால் எனக்கு சின்ன சிறு வயசுலயே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் காசிமா நாட்டுக்கு வந்தவப்ப அன்று நாள் இருந்து இன்று நாள் வரைக்கும் நான் உன்னுடைய தென்மதுரைக்கு நான் வந்தது கிடையாது.
ஆ சரி சரி ஆ
அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது ஒரே ஒரு தடம் வழிதான் இருந்தது.
சரி
ஆனா இப்ப பார்த்தா நாலு பக்கம் நாலு தடம் பிரியுது.
ஆமா ஆ
இந்த நாலு தடத்துல தென்மதுரைக்கு போக வழி எந்த வழின்னு எனக்கு தெரியல.
சரி
அதனால நாம இங்க உக்காந்துருப்போம்.
ஆ
எப்படி இருந்தாலும் ஆடு மாடு மேய்க்க அண்ணமார்கள் யாராவது வருவாங்க.
வருவாங்க.
அப்படி வந்த உடனே ஐயா அந்த நான்கு வழியில தென்மதுரைக்கு போக வழி எந்த வழின்னு கேட்டுவிட்டு பிறகு நம்ம தாய்மாமா வீடு போகலாம்.
ஆ
இங்கே உக்காந்துருப்போம்.
ஆகட்டும் அம்மா,
பிறகு என்ன நடக்குதா என்று பார்ப்போம்.
ஆகட்டும் அம்மா. கேளுங்கள் சகோதரர்களே, அதே சமயத்தில் நல்லதங்களாகப்பட்டவள் ஏழு மக்களை அழைத்துக் கொண்டு போகும்போது நான்கு பக்கம் நான்கு தடம், நடுவிலே நல்ல தங்கா. இது எது தென்மதுரைக்கு போக தெரியாமல் முடித்துக் கொண்டிருக்கும் போது தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய நல்லெண்ண மகாராஜன் தருவார் அவரால் பற்ற செய்யினார்.